Hi hello viewers, நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் எந்த விஷயத்தை பற்றி பேச போகிறோம், யாரை பற்றி பேச போகிறோம், என்ன மாதிரியான விஷயங்கள் பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டோம் அப்படின்னா, நம்ம சேனலை வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா தினம் தினம் பார்க்கக்கூடியவங்களுக்கு வந்துட்டு நல்லாவே தெரியும். அப்பப்போ அப்டேட்டாக போயிட்டு இருக்க விஷயங்கள், அது கரண்ட் அஃபேர்ஸாக இருந்தாலும் சரி, பாலிடிக்ஸாக இருந்தாலும் சரி, ஸ்போர்ட்ஸாக இருந்தாலும் சரி, அன்னன்னைக்கு அப்பப்போ அப்டேட்டாக போயிட்டு இருக்க விஷயங்கள் இருக்கு இல்லையா, அதை நம்ம தொடர்ந்து பேசிக்கிட்டே இருப்போம். நம்மளுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ என்ன அப்படின்றத முன்னிலைப்படுத்திக்கிட்டே இருப்போம். ஆனால் இனி வரக்கூடிய இரநூத்தி முப்பத்தி நாட்கள் அப்படின்றது இருக்கு இல்லையா, ஸோ இனி வரக்கூடிய அந்த இரநூத்தி முப்பத்தி நாலு நாட்கள் அப்படின்றது நம்ம முழுக்க முழுக்க பாலிடிக்ஸ் பற்றி மட்டுமே பேச போகிறோம், அரசியல் பேச போகிறோம் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இன்னும் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா தமிழ்நாட்டில் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல் இருக்கு இல்லையா, ஸோ சட்டமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரதுக்கு வந்துட்டு ஆறு மாசங்கள் அப்படின்றது தான் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஒரு பக்கத்தில் மறுபடியும் ஆட்சி இருக்கு இல்லையா, ஆட்சியை எப்படியாவது தக்க வச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லக்கூடிய திமுக, இன்னொரு பக்கத்தில் எப்படியாவது விட்ட ஆட்சியை பிடிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லி இருக்கக்கூடிய அதிமுக, இது எல்லாத்தையுமே தாண்டி புதுவித அரசியல், அதை தாண்டி இளைஞர்களுடைய சக்தி எங்களுக்கு தான் அதிகமாக இருக்கு அப்படின்னு சொல்லி அரசியலுக்குள்ள வந்து கரூர் சம்பவத்தால நொடிஞ்சு போயிருக்கக்கூடிய டிவிகே, இன்னொரு பக்கத்துல நாங்கள் எப்ப நின்னாலும் தனிச்சு தான் நிற்போம் அப்படின்னு சொல்லக்கூடிய நாம் தமிழர் கட்சி அப்படின்னு சொல்லிட்டு பல கட்சிகள், பல கூட்டணிகள், பல அரசியல் கணக்குகள் அப்படின்றது போயிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஸோ நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல மட்டும் கிடையாது, இனி வரக்கூடிய இருநூத்தி முப்பத்தி நாலு நாட்களும் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா என்ன செய்தார் எம்எல்ஏ அப்படின்னு சொல்லிட்டு இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலுடைய எம்எல்ஏக்கள், அதை தாண்டி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று எலெக்ஷன்ல இருந்த அரசியல் கால நிலவரம் அப்படின்றது என்ன, அந்தந்த தொகுதிகளுக்கு கொடுக்கப்பட்ட வாக்குறுதிகள் அப்படின்றது என்ன, அப்படி கொடுக்கப்பட்ட வாக்குறுதிகள் வந்துட்டு நிறைவேற்றப்பட்டுச்சா, இப்போ அவங்களுடைய அரசியல் கால நிலவரம் என்ன அப்படின்ற மாதிரி பல விஷயங்களை தான் நம்ம பேச போறோம். ஸோ இதே மாதிரி இருநூத்தி முப்பத்தி நாலு நாட்களும் வந்துட்டு நீங்க ஒவ்வொரு எம்எல்ஏ பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடியும், அதை தாண்டி உங்க தொகுதிகளில் கொடுக்கப்பட்ட வாக்குறுதிகள் என்னென்ன அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடியும், நம்ம பல வாக்குறுதிகளை விட்டாலும் இல்லை எங்களுக்கு வந்துட்டு இதை பண்ணித்தரேன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்கப்பா, அதனாலதான் நாங்கள் அவருக்கு ஓட்டே போட்டோம், ஆனால் அவர் அந்த வாக்குறுதியவே மறந்துட்டாரு அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா அது என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பின் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம இந்த டைம் இந்த வாக்குறுதியை பண்ணி கொடுப்பேன்னு சொன்னாதான் நாங்கள் அவருக்கு ஓட்டு போடுவோம் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா அது ஆல்ரெடி எம்எல்ஏவா இருக்கக்கூடியவருக்கா இருந்தாலும் சரி, இல்லை எங்க தொகுதிக்கு வந்துட்டு யார் இந்த வாக்குறுதியை செய்யறாங்களோ, எங்க தொகுதிக்கு வந்துட்டு யார் இதை பண்ணித்தரேன்னு சொல்றாங்களோ அவங்க தான் எம்எல்ஏ அப்படின்னு சொல்லி நீங்க சொன்னீங்கன்னா அது என்ன, அது உங்களுடைய கோரிக்கை என்ன அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட்ல போட்டு போங்க. எப்பயுமே சிறுதுளி பெருவெள்ளம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. நம்ம இன்னைக்கு ஆரம்பிக்கக்கூடிய ஒரு விஷயம் கண்டிப்பா இருநூத்தி முப்பத்தி நாலு நாட்களுக்குள்ள ஒரு ரொம்ப பெரிய எழுச்சியா, ஒரு ரொம்ப பெரிய அரசியலா மக்களுக்கு இணையத்தின் மூலியமா வேட்பாளர்கள் இதை செஞ்சாதான் ஜெயிக்க முடியும் அப்படின்ற ஒரு எண்ணத்தை கொடுக்கும்னு சொல்லி நான் முழுசா முழு நம்பிக்கையோட இந்த பயணத்தை தொடங்குறேன். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் தமிழக அரசியலை பொறுத்த வரைக்குமே முதல் தொகுதி அப்படின்னு சொல்லி சொன்னோம் அப்படின்னா என்னதான் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி இருந்தாலும் கும்மிடிப்பூண்டி தொகுதி இருக்கு இல்லையா, அதுதான் தமிழக சட்டப்பேரவையினுடைய முதல் அங்கீகரிக்கப்பட்ட தொகுதி, அதாவது முதலாவது தொகுதி அப்படின்னு சொல்லலாம். அங்கிருந்தே ஆரம்பிப்போம். ஸோ கும்மிடிப்பூண்டி தொகுதியை பொறுத்த வரைக்குமே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று எலெக்ஷன் நடந்தப்ப அங்க இருக்கக்கூடிய மொத்த வாக்காளருடைய எண்ணிக்கை எவ்வளோ அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தாறு வாக்காளர்கள் வந்துட்டு இருந்திருந்தாங்க. ஸோ அந்த எலெக்ஷனுடைய முடிவு அப்படின்ற போது வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா திமுகவுடைய வேட்பாளரான டிஜே கோவிந்தராஜன் தான் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ஜெயிச்சு எம்எல்ஏ ஆயிருந்தாரு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அவர் கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி இருபத்தி ஆறாயிரத்தி நானூத்தி ஐம்பது ரெண்டு ஐம்பத்தி ரெண்டு ஓட்ஸ் அப்படின்றத வாங்கியிருந்தாரு. அது மட்டும் இல்லாமல் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ஐம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு ஓட்டுகள் வித்தியாசத்துல வின் பண்ணியிருந்தாரு அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக இந்த கும்மிடிப்பூண்டி தொகுதி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா தமிழ்நாடு ஆந்திரா பார்டர்ல இருக்கிறதுனால அங்கே தமிழ் பேசுறவங்களும் தெலுங்கு பேசக்கூடியவங்களும் அதிக அளவில் இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். கும்மிடிப்பூண்டியை பொறுத்த வரைக்குமே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா தொழிற்சாலைகள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு தொகுதி அப்படின்னு தான் சொல்லணும். அதுலேயும் சிப்காட்குள்ளேயே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட முந்நூறுக்கும் மேற்பட்ட தொழிற்சாலைகள் அப்படின்றது இருக்கு. ஸோ ஒரு பக்கத்தில் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா தொழிற்சாலைகள் இருக்கு இல்லையா, தொழிற்சாலைகள் வரிசை கட்டி நின்னாலும் கூட இன்னொரு பக்கத்தில் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ஆதித்யா பிர்லா, மிட்சுஃபா, எஸ்ஆர்எஃப், டிவிஎஸ் அப்படின்னு சொல்லிட்டு பல முக்கியமான கன் கம்பெனிகளும் அங்கே இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா எண்ணெய் நிறுவனங்கள் இருக்கு இல்லையா, ஸோ கேடிவிஆர் இருந்தாலும் சரி, துல்சியான், தமிழ்நாடு எடிபிள் ஆயில் அப்படின்னு சொல்லிட்டு பல முன்னணி ஆயில் நிறுவனங்களும் அங்கே கோலோச்சிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். என்னதான் தொழிற்பேட்டையாகவும் சிப்காட் இருக்கிறதுனால தொழிற்சாலைகள் அதிகமாக இருந்தாலும் கூட வந்துட்டு அங்கே இருக்கக்கூடிய பல கிராமங்களில் பார்த்தோம் அப்படின்னா விவசாயம் அப்படின்றதான் இன்னுமே பிரதானமான தொழிலாக இருந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதுலேயும் குறிப்பாக வந்துட்டு சொல்லணும் அப்படின்னா அங்கே வந்துட்டு நெல் இருக்கு இல்லையா, நெல், நிலக்கடலை, தர்பூசணி இந்த மாதிரி வந்துட்டு பல பயிர்கள் பயிர் பண்ணப்பட்டுக்கிட்டு இருக்கு. அங்கே சுற்றி இருக்கக்கூடிய பன்னெண்டு கிராமங்கள்ல மீன்பிடி தொழில் அப்படின்றதும் ரொம்ப அமோகமா நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இது வரைக்கும் கும்மிடிப்பூண்டியில வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா திமுக விசஸ் அதிமுக அப்படின்னு சொல்லி வச்சுக்கிட்டோம்னா அதிமுக ஏழு டைமும் திமுக நாலு டைமும் ஜெயிச்சிருக்காங்க. லாஸ்ட்ல நடந்த எலெக்ஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திமுகவை சேர்ந்த டிஜே கோவிந்தராஜன் தான் ஜெயிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். ஸோ என்ன செய்தார் எம்எல்ஏ அப்படின்ற நம்ம கண்டென்ட்டுக்கு வருவோம். என்ன சொல்லியிருந்தாரு, நான் ஜெயிச்சு வந்தேன் அப்படின்னா என்ன செய்வேன்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. அதை தாண்டி வந்துட்டு ஆளுங்கட்சியா இருக்கக்கூடிய திமுக தரப்புல கொடுக்கப்பட்ட வாக்குறுதிகள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா கோவிந்தராஜன் அவர்கள் முதல்ல சொன்ன விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஜவுளி பூங்கா அப்படின்றது வந்துட்டு கும்மிடிப்பூண்டியில அமைக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அரசு மருத்துவமனை இருக்கு இல்லையா, அது வந்துட்டு நவீனப்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ என்னதான் தொழிற்சாலைகள் இந்த மாதிரி நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி ஆதித்யா பிர்லா ஒரு பக்கம், டிவிஎஸ், எஸ்ஆர்எஃப் அப்படின்னு சொல்லிட்டு பல நிறுவனங்கள் வந்துட்டு இருந்தாலும் கூட அங்கே ஒரு கவர்மெண்ட் காலேஜ் இல்லை அப்படின்றது அந்த தொகுதி மக்களுடைய ரொம்ப பெரிய குறையாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதனால் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா கவர்மெண்ட் காலேஜ் அமைச்சு தரணும் அப்படின்ற கோரிக்கையும் முன்வைக்கப்பட்டிருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் அங்கே சிப்காட் தொழிற்சாலைகள் நிறைய இருந்தாலும் கூட உள்ளூர் தொழிலாளிகள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா இந்த வேலை வாய்ப்பு அப்படின்றது இல்லாமல் இருக்கு. அதனால உள்ளூர் உள்ளூர் வாசிகள் இருக்காங்க இல்லையா, உள்ளூர் மக்கள், அவங்களுக்கு வந்துட்டு முக்கியத்துவம் அப்படின்றது அதிக அளவில் அதிகரிக்கப்படணும் அப்படின்ற மாதிரியான கோரிக்கையையும் முன் வச்சிருந்தாங்க. இது மட்டும் இல்லாமல் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ஆர ஆரணி இருக்கு இல்லையா, ஆரணி கொசஸ்தலையிலேருந்து வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அந்த ஆத்தினுடைய குறுக்க மங்களம், புதுப்பாளையம், ஊத்துக்கோட்டை இந்த ஏரியாக்களின் வழியாக வந்துட்டு மேம்பால வசதி அப்படின்றத செஞ்சு தரணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. மெட்ரோ ரயில் சேவைகள் இருக்கு இல்லையா, அதை வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா கும்மிடிப்பூண்டி வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருந்துச்சு. ஸோ இது எல்லாம் தான் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா கும்மிடிப்பூண்டியில் இருக்கக்கூடிய மக்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க கேட்ட அதை தாண்டி வேட்பாளராக நின்று டிஜே கோவிந்தராஜன் இருக்கார் இல்லையா, அவராலும் அவர் சார்ந்த கட்சியான திமுகவாலும் சொல்லப்பட்ட வாக்குறுதிகள் அப்படின்னு சொல்லலாம். ஸோ நம்ம மேலே சொன்ன வாக்குறுதிகள் அப்படின்றதெல்லாம் நிறைவேற்றப்பட்டிருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா, நான் இங்கே உட்காந்து பேசுறது அப்படின்றத நான் என்ன வேணாலும் சொல்லலாம், பரவாயில்ல தொண்ணூறு சதவீதம் முடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம், இல்லைங்க சொல்லப்பட்ட வாக்குறுதி ஒன்று கூட முழுசா முடிக்கலை அப்படின்னு சொல்லலாம். பட் அதை தாண்டி அங்கே இருக்கக்கூடிய மக்கள், அங்கே வாழ்ந்துகிட்டு இருக்கக்கூடிய மக்கள் என்ன மனநிலையில இருக்காங்க, ஸோ அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்றத தான் நம்ம வரக்கூடிய ஒவ்வொரு வீடியோவின் மூலியமாகவும் பேச போகிறோம். ஜஸ்ட் நம்ம அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட வாக்குறுதிகள் என்ன அப்படின்றத ஞாபகப்படுத்த போகிறோம். அது அங்கே நிறைவேறி இருக்கா இல்லையா அப்படின்றத அவங்க நமக்கு கமெண்ட்ஸ் மூலியமா தெரியப்படுத்த போகிறாங்க. ஸோ இந்த இணைய அரசியல் அப்படின்றத நம்ம முன்னெடுத்திருக்கோம் இல்லையா, அது நல்லபடியாக போகும் அப்படின்னு சொல்லி நான் முழுசாக நம்புகிறேன். இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய நீங்கள் கும்மிடிப்பூண்டி தொகுதியை சார்ந்தவராக இருந்தீங்க அப்படின்னா நான் மேலே சொன்ன வாக்குறுதிகள் அப்படின்றதெல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் உங்களுக்கு நிறைவேற்றப்பட்டு கொடுக்கப்பட்டிருக்கா அப்படின்றத கமெண்ட்ல போடுங்க. அப்படி இல்லை அப்படின்னா என்னென்ன மாதிரியான வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படலை, இப்போ உங்களுக்கு தேவையான வாக்குறுதிகள் என்னென்னவா இருக்கு, வரக்கூடிய எலெக்ஷன்ல இதை பண்ணி கொடுத்தாதான் எங்களுடைய ஓட்டு அவருக்கு போடுவோம் அப்படின்னா அது என்ன மாதிரியான வாக்குறுதி அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட்ல போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இனி வரக்கூடிய ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தொகுதியினுடைய எம்எல்ஏக்கள் அவங்க சொன்ன வாக்குறுதிகள் அது நிறைவேற்றப்பட்டிருக்கா இல்லையா அப்படின்றத தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு இன்னொரு எம்எல்ஏ கொடுத்த வாக்குறுதிகள் என்ன, செஞ்ச விஷயங்கள் என்ன அப்படின்றதோட சந்திக்கலாம். டாடா, பை பை.